அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, சுவாமி நாங்கள் உத்ராட்சம் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா? ருத்ராட்சம் எதுக்கு அணியணும்? ருத்ராட்சம் போட்டால் மாமிசம் சாப்பிடக்கூடாதா? அப்புறம் திருவண்ணாமலையில் நம்ம இலவசமாக ருத்ராட்சம் கொடுக்குறோம். இது வரைக்கும் அஞ்சு லட்சம் பேருக்கு ருத்ராட்சம் கொடுத்துக்குறோம். இந்த மக்கள், நம்ம இந்து மக்கள் கேட்குற கேள்வினா, ருத்ராட்சம் அணியலாமா? ருத்ராட்சம் அணிஞ்சால் கறி சாப்பிட்லாமா? அவங்க கேட்குற கேள்வி அப்படியே சொல்கிறேன். இப்போ ருத்ராட்சம் என்பது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்கணும். ஏன் ருத்ராட்சத்தை நம்ம போடணும் அப்படின்னு, உத் உத்ராட்சம் அப்படி என்பதுக்கு அது ஒரு எக்ஸ்பென்ஷன் என்னன்னா, உரு திறன் ஆக்கம். உரு என்பது உடல், திறன் என்பது சட்டன் ஆக்ஷன், ஒரு மாதிரி விதமான ஆற்றலை வெளிப்படுத்தும். உரு திறன் ஆக்கம், உடலை உறுதியாக ஆக்கக்கூடியது தான் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அசுரனை சிவபெருமான் ஒரு அசுரனை வதம் செய்வதற்காக கண்ணை விழுத்தி கொண்டு தவம் இருந்தார். கண்ணை நம்ம திறந்து வச்சுக்கினே இருந்தால் என்ன ஆகும்? கொஞ்ச நேரம் பொறுத்து தண்ணி வரும். அந்த மாதிரி தவம் புரியும் போது அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் தவம் இருந்தபோது ஒரு துளி கண்ணீர் வந்தது. அந்த கண்ணீரிலிருந்து வளர்ந்தது தான் ருத்ராட்ச விருட்சம். இந்த ருத்ராட்ச விருட்சத்திலிருந்து நம் உடலில் இருக்கக்கூடிய அரக்கனை, நீங்கள் ருத்ராட்சம் அணிந்து கொண்டால் நம் உடலில் இருக்கக்கூடிய அரக்கனை மெல்ல மெல்ல அழிக்கும். ருத்ராட்சம் அணிந்து கொண்டால் நம்ம கிட்ட இருக்கிற அரக்க குணம், இரக்க மனம் வர வைக்கும், அரக்க குணத்தை வெளியேற்றும். அப்போ நான் திருவண்ணாமலையில் இலவசமாக ருத்ராட்சம் வழங்கும் போது, ருத்ராட்சம் அணிவிக்கும் போது அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இதோ இந்து என்பதற்கான அடையாளம் உனக்கு அணிவிக்கப்படுகிறது. இதோ இந்து என்பதற்கான அடையாளம் உனக்கு அணிவிக்கப்படுகிறது. இந்து தர்மத்தையும் இந்து மதத்தையும் நீ காப்பாற்றுவாயாக என்று கேட்பேன். ம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீ யார் என்று முதலில் அடையாளப்பட வேண்டும். அடையாளப்பட்டால்தான் ஆழங்கால் பெற முடியும். நான் இந்த ஊர் சிஎம்மோட புள்ள அப்படின்னு அடையாளம் தெரிஞ்சால் தான் தெரியும். ஒரு ராஜானா இந்த ராஜ உடையெல்லாம் போட்டுன்னு இருந்தால் தான் அவர் ராஜா. பக்கத்து ஊருக்கு போனால் தான் இந்த ராஜ உடையெல்லாம் போட்டுன்னு போகணும். உள்ளூரில் இருந்தால் எல்லாருக்கும் தெரியும். அப்போ உன்னை பார்க்கும் பொழுது நீ ஒரு சிவனடியார், நீ ஒரு இந்து என்பதற்கான அடையாளத்தை நாம் அணிந்து கொள்ள கஷ்டப்படுறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். நம்முடைய அடையாளத்தை நாம் துளைத்தால் நம்முடைய கலாச்சாரம் தொலைந்துவிடும். நல்லா புரிஞ்சுக்கணும். மெல்ல மெல்ல நம் அடையாளத்தை இழந்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் சுவாமி என்னை சொல்லி, நான் இமயமலைக்கு போயிருந்தபோது சுவாமி எனக்கு ஒரு கட்டளை வச்சார். அஞ்சு லட்சம் பேருக்கு நீ ருத்ராட்சம் தானமாக கொடுக்கணும் அப்படின்னார். இது வரைக்கும் திருவண்ணாமலையில் கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் திருவண்ணாமலையில் ருத்ராட்சம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி இருக்கிறோம். ஐந்து முக ருத்ராட்சம். இந்த அஞ்சு முக ருத்ராட்சம் என்ன செய்யும் சுவாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு விதமான ஆற்றலை தரக்கூடியது தான் இந்த பஞ்சமுக ருத்ராட்சம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு விதமான பஞ்சபூதங்களை அடக்கியது தான் இந்த பஞ்சபூத, அது அஞ்சு முக ருத்ராட்சம். அந்த அஞ்சு முகமும் அந்த வெட்டனா பார்த்தீங்கன்னா அஞ்சு அறை இருக்கும். அது உங்களுக்கு ஃப்ளூவெண்ட்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். அஞ்சு விதமான அறை இருக்கும். ஒவ்வொரு அறையிலும் ஒரு ஒவ்வொரு அலைவரிசை, அலைவரிசை ஃப்ரீக்குவென்சி. அதுலேருந்து ஒரு நீர் தத்துவம் வரும், நிலம் தத்துவம் வரும், காற்று தத்துவம் வரும், நெருப்பு தத்துவம் வரும். அதை நீ அணிந்து கொண்டால், இந்த இடத்துல நீங்கள் அணிஞ்சுக்கினீங்கன்னா அதிலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சி, அதில் ஆற்றல்கள் நம் உடலில் பாயும். நம் உடலில் பாயும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக வரும். அதனாலேயே நம்ம உத்ராட்சம் அணிந்து கொள்ள வேண்டும். முதலில் என்ன சொன்னால் அடையாளப்பட வேண்டும். நீ யார் என்று முதலில் அடையாளப்பட்டால்தான் ஆழங்கால் பெற முடியும். அப்போ ஒரு ராஜா அவர் ஊரில் இருக்கும்போது ராஜாவாக உடை போட்டுக்குன்னு தேவையில்லை, ஆனால் வெளியூர் போனால் தேவை. அதுபோல் நாம் நம்முடைய இந்து மதத்தை பறைசாற்ற வேண்டும். இவர் ஒரு இந்து அப்படின்னா ருத்ராட்சம் போட்டிருந்தா இந்து.
மற்ற மதத்துக்காரங்க அவங்களுடைய சின்னங்கத்தை அணிந்திருப்பார்கள். அவங்க அது அணிஞ்சிருப்பாங்க, இவங்க இது அணிஞ்சிருப்பாங்க. நம்ம தான் இந்த ருத்ராட்சத்தை போடுறதுக்கு நம்ம என்ன கேட்குறோம்? மாமிசம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறோம். சாப்பிடுங்கன்ற, மாமிசம் சாப்பிடுங்க, ருத்ராட்சம் போட்டுக்கின்னு மாமிசம் சாப்பிடுங்க. ஐந்து முக ருத்ராட்சம் போட்டு மாமிசம் சாப்பிடுங்க. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க? போடுங்க. நீங்கள் இந்துவா முதலில் அடையாளப்படு. நீ முதலில் அடையாளப்பட வேண்டும். நான் இந்து என்பதற்கான அடையாளத்தை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். பெண்கள் அணியலாமா? பெண்கள் தான் அணியணும் முதல்ல. ருத்ராட்சத்தை அணிய வேண்டியது முதல்ல பெண் தான். சிவ பூஜை முதல்ல செஞ்சது ஒரு பொம்பளை தான், இல்லை பெண்கள் தான் செஞ்சாங்க, தாய்மார்கள் தான், மாதர் தான் செஞ்சாங்க. சிவபூஜை செஞ்சதே மாதர் தான். அதனால் பெண்களும் இந்த ருத்ராட்சையும் அணிய வேண்டும். நம்ம திரு திருவண்ணாமலையில் ருத்ராட்சம் நிறைய பெண்களுக்கு அணிவிக்கிறோம். நிறைய பெண்கள் வாலண்டரியாக வந்து சுவாமி நான் அமைஞ்சிக்கிறோம், போட்டுக்கோமா. அப்படி இந்த ருத்ராட்சத்தை ஒவ்வொருவரும் நீக்கமாக அங்கே பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க. எல்லாம் எம்பெருமான் கொடுத்த பிச்சை. ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திலையும் ஆயிரத்தெட்டு பேருக்கு இலவசமாக கொடுப்பேன். அதே போல் சுற்றி உள்ள பகுதியில் எந்த ஒரு கும்பாபிஷேகம் இருந்தாலும் எல்லாருக்கும் ஆயிரத்தெட்டு பேர் இலவசமாக ருத்ராட்சம் கட்டி விடுவேன். இது என்னுடைய பணியாக சிவபெருமான் என்னை அமர்நாத் போனபோது அந்த பனி ம பனிலிங்கம் பார்க்க போகும்போது உறங்கி கொண்டு இருக்கும்போது சொல்கிறார், இந்த மாதிரி நீ வெளியே போய் இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்கிறார். அது சமயம்தான் எட்டடி உயரத்தில் மகா ருத்ராட்சலிங்கேஸ்வர் என்ற ஒரு சொரூபத்தை, ஒரு உருவத்தை உருவாக்க சொன்னார். ஃபுல்லாக காப்பரு, காப்பர் ஒயரில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராட்சத்திலே ருத்ராட்ச லிங்கம் ஒன்று நம்ம மடத்தில் இருக்குது. பாண்டிச்சேரி வந்தால் நீங்கள் பார்க்கலாம். அது என்ன அந்த பிரதிபலிக்கிறது அப்படின்னு சுவாமி எனக்கு விளக்கினார்லாம், மனிதனுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு துவல்களும் ஒவ்வொரு ருத்ராட்சம். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ருத்ராட்சத்தை நீங்கள் கண்டிப்பாக அணிந்து கொண்டால் உங்களுடைய வினைகள் தீரும். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு நீங்கள் நீராடினால் கங்கையில் நீராடியதுக்கு சமமாக போகும். அப்போ கங்கையில் நீராடினா என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்முடைய பாவம் போகும். அதனால் ருத்ராட்சம் ஐந்து முக ருத்ராட்சம் அணிந்து கொண்டு நீங்கள் நான் ஒரு இந்து என்பதற்கான அடையாளத்தை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும். ருத்ராட்சம் போட்டுக்கணும் மாமிசம் சாப்பிட்லான்னா சாப்பிடுங்க, மெல்ல மெல்ல அதே கொஞ்ச நாள் பொறுத்து அதை அறுத்துடும்.
ருத்ராட்சத்தை நீங்கள் அணிஞ்சாலே போதும், அது உங்களுக்குள்ளே அப்படியே அப்படியே மாற்றும். அவ்வளோ ஆற்றல் அந்த ருத்ராட்சத்துக்கு இருக்குது. யாரும் பயப்பட தேவையில்ல. ருத்ராட்சம் போட்டால் மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு இல்லை, புரியுதா? அதனால் நீங்கள் ருத்ராட்சம் போட்டுக்கின்னு மாமிசம் சாப்பிடுங்க. மெல்ல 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 உங்களிடத்தில் வரக்கூடிய என்ன ஆற்றல்கள், ருத்ராட்சத்திலேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்குவன்சிகள், அது ஒரு அலைவரிசை, ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு கண்டென்ட் இருக்கும். இப்போ மா மாங்கொட்டையை பார்த்தீங்கன்னா அதோடைய தலை விருட்சம் ஃபுல்லாக அதில் இருக்கும். அது மாமரம் எப்போ வரணும், எத்தனை மாதத்தில் காய்க்கணும், அந்த டேட்டில் ப பூ பூக்கணும், அதெல்லாம் அதில் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ருத்ராட்சத்துலேயும் இந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து விதமான ஆற்றலும் அதில் அடைக்கப்பட்டு இருக்கிறது. அஞ்சு முக ருத்ராட்சம் கண்டிப்பாக அனைவரும் இந்த இடத்துல அணிஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல பல மாற்றங்கள் வரும் என்பது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.